அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே மிக சிறந்த பலசாலி யார் தெரியுமா? தன்னையே கட்டுப்படுத்துகிற சக்தி கொண்டவர்கள். கோபம் வரும்பொழுது சிறிது நேரம் பேசாமல் இருக்க வேண்டும். ஆசை வரும்பொழுது ஒரு நிமிடம் யோசிக்க வேண்டும். சோதனை வரும்பொழுது அந்த இடத்தை விட்டு அகல வேண்டும். வெற்றி என்பது பிறரை ஜெயிப்பதில் அல்ல, தன்னையே ஜெயிப்பதில்தான் ஆரம்பிக்கிறது. தான் விரும்பியதை செய்வதற்கும் தனக்கு தேவையானதை செய்து கொள்வதற்கும் இடையே ஒரு சிறிய வித்தியாசம் இருக்கிறது. இந்த வித்தியாசத்தை யார் சரியாக கண்டு உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் பெரிய உயரத்தை அடைகிறார்கள். ரோமையர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நீங்கள் ஊன் இயல்புக்கேற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். எங்கள் அன்பு ஆண்டவரே, சுய கட்டுப்பாட்டை எங்களுக்கு தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.